ஸ்ரீஹரிஹ ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம். ஸ்ரீ ராமச்சந்திர பாதாப்யாம் நமக. பாலகாண்டம் சர்க்கம் நாற்பத்தி இரண்டு. கங்கா அவதரணத்தில் பகீரத பிரயத்தனம். வசிஷ்டர் ஸ்ரீராமரை அழைத்து கொண்டு மிதிலையை நோக்கி செல்லும் பொழுது ஸ்ரீராமருக்கு கங்கை பூமிக்கு வந்த கதையை கூறிக்கொண்டு இருக்கிறார். ஸ்ரீராமரே, சகரர் ஸ்வர்க்கத்தை அடைந்த பிறகு மந்திரிகள் மகா தர்மிஷ்டனான அம்சுமானை ராஜாவாக நிச்சயித்தார்கள். ரகுநந்தன அந்த அம்சுமான் மிக பெரிய அரசராக இருந்தார். அவருக்கு திலீபன் என்ற புகழ்பெற்ற மகானான புத்திரன் இருந்தார். ரகுநந்தன அந்த திலீபனிடத்தில் அரசை ஒப்படைத்துவிட்டு ரம்யமான ஹிமய பர்வத சிகரத்தில் அவர் கொடிய தவத்தை புரிந்தார். மிகவும் புகழடைந்த தபோநிதியான அந்த மன்னர் முப்பத்தி இரண்டாயிரம் வருஷங்கள் தவம் செய்து சொர்க்கத்தை அடைந்தார். வெகு தேஜஸ்வியான திலீபரும் தன்னுடைய பாட்டனார் சாம்பலான விதத்தை கேட்டு மிகவும் துயரம் அடைந்து அதற்குண்டான உபாயத்தை தேடினார். ஆனாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எப்படி கங்கையை இறக்குவது, எப்படி அவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுவது, எப்படி இவர்களை கரையேற்றி வைப்பேன் என்று கவலை கொண்டவராக இருந்தார். தர்மத்தோடு எப்பொழுதும் கவலையோடு இருந்த ஆத்மஸ்வரூபத்தை அறிந்த அவருக்கு பகீரதன் என்ற பெயருள்ள வெகு தர்மிஷ்டனான புத்திரன் பிறந்தான். மகா தேஜஸ்வியான அரசனான திலீபனும் அநேகவித யாகங்களை செய்து முப்பதாயிரம் வருஷங்கள் அந்த நாட்டை ஆண்டான். ரகுநந்தன மனித சிரேஷ்ட தன்னுடைய முன்னோர்களை கரையேற்றும் வழியை அறியாமல் அந்த அரசன் மிகவும் கவலை அடைந்து நோய்வாய்ப்பட்டான். தன்னுடைய மகனான பகீரதனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு அந்த மன்னன் மரணத்தை அடைந்து இந்திரலோகம் சென்றான். ரகுநந்தன தர்மிஷ்டனான மகா தேஜஸ்வியான ராஜ ரிஷியான பகீரதனுக்கு புத்திரபாக்கியம் இல்லை. அவன் தனக்கு குழந்தை வேண்டும் என்ற ஆசையால் கங்கையை பூமிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தான். அதனால் அவன் தன்னுடைய ராஜ்யத்தை மந்திரிகளின் கையில் ஒப்படைத்துவிட்டு அதற்கு தவம் செய்ய புறப்பட்டான். ரகுநந்தன அவர் கைகளை உயர்த்தி கொண்டு பஞ்சாக்கினியின் மத்தியில் நின்று தவம் புரிந்தார். மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே உணவை உண்டார். ஐம்புலன்களை அடக்கி கோ கர்ணம் என்ற தாழ் வரையில் கடுமையான தவத்தை புரிந்தார். பெருந்தோளை உடையவனே உக்கிரமான தவத்தில் அவர் நிலை கொண்டார். ஆயிரம் வருஷங்கள் கடந்தன. மகாத்மாவான அந்த அரசன் விஷயத்தில் பிராணிகளுக்கு தலைவரான ஈஸ்வரனான பகவானான பிரம்மதேவர் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். அப்பொழுது பிரம்மதேவர் தேவ கணங்களோடு மகாத்மாவான தவத்தில் இருக்கின்ற பகீரதனின் அருகில் வந்து அவரை பார்த்து பின்வருமாறு கூறுகிறார். மகா தேஜஸ்வியே, மன்னவனே பகீரதா, உன்னுடைய தவத்தால் நான் பிரீதி அடைந்தேன். நல்ல விரதமுடையவனே, வேண்டிய வரத்தை கேட்டுக்கொள். மகா தேஜஸ்வியான மகாபாக்கியமுடைய பகீரதன் அவரை வணங்கி அவருக்கு அருகில் சென்று உலகத்தை எல்லாம் உண்டாக்கின கடவுளான அவரை பார்த்து பின்வருமாறு சொன்னான். பகவானே, என்னுடைய தவத்திற்கு சந்தோஷம் அடைந்தவரானால் என்னுடைய தவத்திற்கு பலன் தர நீங்கள் நினைத்தால் சகரருடைய குமாரர்கள் எல்லோருக்கும் தர்ப்பணம் செய்வதற்கு எனக்கு நீர் கிடைக்க வேண்டும். மகாத்மாக்களான இவர்களுடைய சாம்பல் கங்கையினுடைய ஜலத்தால் நனைக்கப்பட வேண்டும். கங்கையின் நீரால் நனைக்கப்பட்ட உடன் என்னுடைய முப்பாட்டனார்கள் எல்லோரும் அழிவற்ற ஸ்வர்கலோகத்திற்கு செல்வார்கள். தேவரே, இஷ்வாகு குலமான எங்கள் குலத்திற்கு சந்ததி வேண்டும். எங்களுடைய குலம் சந்ததி அற்றதாக ஆகக்கூடாது. தேவரே, இதுவே நான் கேட்கும் வரமாகும். இவ்வாறு சொல்லிய அரசனை பார்த்து உலகத்தையெல்லாம் உண்டாக்கின கடவுள் மங்களமான மதுரமான மனோகரமான அக்ஷரங்கள் அடங்கிய மொழியில் பின்வருமாறு பதில் சொன்னார். மகாபாக்கியவானே, தபோதன, மகாரத, பகீரத, இஷ்வாகு குலத்தை விருத்தி செய்ய விரும்பியவனே, இப்படியே ஆகட்டும். உனக்கு சகல பாக்கியமும் உண்டாகட்டும். இந்த கங்கை ஹிமவானிடத்தில் பிறந்தவள், ஹிமவானுடைய மூத்த குமாரி. அவள் இந்த பூமிக்கு இறங்கும் பொழுது அவளை தாங்குவதற்கு சிவபெருமானால் மட்டுமே முடியும். எனவே நீ அவரை பிரார்த்தனை செய். ராஜனே, கங்கை பூமியில் இறங்குவதை இந்த பூமி தாங்க மாட்டாள். சூரனை அவளை தாங்க சங்கரனை காட்டிலும் வேறொருவர் இல்லை. அந்த அரசனிடம் இப்படி சொல்லிவிட்டு கங்கையை புகழ்ந்துவிட்டு உலகத்தை சிருஷ்டித்த தேவர் மருத்கணங்களோடு கூட தன்னுடைய தேவலோகத்திற்கு சென்றார். சர்க்கம் நாற்பத்தி மூன்று. கங்கா அவதரணம், அதாவது கங்கை பூமியில் இறங்குவது. ஸ்ரீராமரே, அந்த தேவதேவர் சென்ற பின் பகீரதன் பூமியில் தன்னுடைய கட்டை விரல் நுனியால் நின்று கைகளை உயரத் தூக்கி எந்த பிடிப்பும் இல்லாமல் காற்றை புசித்து ஏகாகியாய் இரவும் பகலும் ஸ்தம்பம் போல் அசையாது நின்று மிகவும் நிலையாக நின்று கொண்டு ஒரு வருஷம் தியானித்தான். ஒரு வருடம் முடிந்தவுடன் எல்லா உலகத்தாலும் வணங்கப்பட்ட உமாபதியான சிவபிரான் அரசனை பார்த்து பின்வருமாறு கூறுகிறார். மனிதர்களுள் உத்தமரே, உன்னிடம் நான் உள்ளம் குளிர்ந்தேன். உன்னுடைய இஷ்டத்தை செய்கிறேன். பர்வதராஜன் மகளை நான் என்னுடைய சிரசில் தாங்கிக் கொள்கிறேன். பிறகு சகல உலகத்தாராலும் வணங்கப்பட்ட ஹிமவானின் மூத்த குமாரியான அந்த கங்கை அந்த சமயம் வெகு விசாலமான ரூபத்தையும் சகிக்க முடியாத வேகத்தையும் செய்து கொண்டு ஆகாயத்திலிருந்து மங்களகரமான சிவபெருமானின் தலையில் இறங்கினாள். இது மிகவும் பிரசித்தமான விஷயமாகும். தாங்க மிக கஷ்டமான அந்த கங்காதேவி நான் வெள்ளத்துடன் சிவனை எடுத்துக்கொண்டு பாதாளத்தில் பிரவேசிக்கப் போகிறேன் என்று எண்ணிக்கொண்டு வேகமாக இறங்கினாள். பகவானான முக்கண்ணனான பரமசிவனும் அவளுடைய அந்த அகம்பாவத்தை அறிந்து கோபம் கொண்டார். அப்பொழுது அவளுக்கு புத்தி புகட்ட நினைத்தார். ஸ்ரீராம புண்ணிய நதியான அவள் பரமசிவனுடைய தலையில் இருந்த இமயமலைக்கு ஒப்பான குகையை போன்ற அந்த ஜடையில் விழுந்தாள். அங்கு விழுந்த அவள் பூமியை அடைய முயற்சி செய்தாள். ஆனால் முடியவில்லை. அந்த ஜடை என்னும் குகையில் அவள் சுழன்று கொண்டிருந்தாள். கீழே இறங்க முடியவில்லை. தேவி அங்கேயே பல வருஷங்கள் சுழன்று கொண்டிருந்தாள். பகீரதன் அவளை பூமியில் காணாமல் மேலும் தவம் செய்தார். ரகுநந்தன சிவபிரான் அதனால் மிகவும் மனம் குளிர்ந்தார். பிறகு அவர் ஒரு சிறு துவாரத்தின் மூலம் கங்கையை விட்டார். வெளிவந்த கங்கை ஏழு பிரவாகங்களாக அங்கிருந்து பிரிந்தாள். ஸ்லாதினியும் பவானியும் நளினியும் ஆகிய அந்த மூன்று கங்கைகள் கிழக்கு திசையை நோக்கி சென்றன. மகாநதியான சுசக்சுசும் சீதையும் சிந்துவும் மேற்கு திக்கை நோக்கி சென்றன. ஏழாவது பகீரத மன்னனை பின்தொடர்ந்தது. மகா தேஜஸ்வியான ராஜ ரிஷியான பகீரதன் தன்னுடைய திவ்யமான ரதத்தை செலுத்திக் கொண்டு முன்னால் சென்றான். கங்கையும் அவனை பின்தொடர்ந்தாள். ஆகாயத்திலிருந்து சிவபிரானின் தலையிலும் பிறகு பூமியையும் அடைந்தாள் கங்கை. பூமியில் திவ்யமான சப்தத்தோடு கூடிய நீரை அவள் பரப்பினாள். இந்த பூமியானது விழுகின்ற மீன்கள், ஆமைகள் இவைகளின் கூட்டங்களாலும் முதலைகளின் கணங்களாலும் விழுந்த மற்றவைகளாலும் அழகாக சோபித்தது. அந்த சமயம் தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள், யக்ஷர், சித்தகணங்கள் ஆகிய அனைவரும் ஆகாயத்திலிருந்து பூமியில் இறங்கிய கங்கையை பார்த்தார்கள். பட்டணத்துக்கு ஒப்பான விஸ்தாரமுள்ள விமானங்களோடும் பரபரப்புள்ள குதிரைகளோடும் அப்படியே கஜசிரேஷ்டர்களோடும், அதாவது யானைகளோடும் தேவர்கள் அங்கு வந்து கூடி நின்றார்கள். உலகில் எல்லோரும் வியக்கத்தக்க சிறந்த அந்த கங்கை யாவரும் வியக்கும் வண்ணம் மேலே இருந்து உலகிற்கு கீழே இறங்குவதை பார்க்க ஆசை கொண்டவர்களான அந்த தேவகணங்கள் அங்கு ஒன்று சேர்ந்தார்கள். ஒன்று சேர்ந்திருக்கின்ற தேவகணங்களாலும் அவர்களுடைய ஆபரண காந்தியாலும் மேகமில்லாத ஆகாயம் நூறு சூரியனை உடையது போல விளங்கிற்று. அப்பொழுது ஆகாயமானது துள்ளுகிற முதலை, சர்ப்பம் இவைகளுடைய கூட்டங்களாலும் மீன்களாலும் நட்சத்திரங்களாலும் மின்னற் கொடிகளாலும் சிறந்து விளங்கிற்று. ஜலத்தின் நுரை எங்கும் பரவி நின்றது. வெண்ணிறமுள்ள ஹம்சங்களின் கூட்டங்களால் சரத்காலத்து மேகங்கள் போல ஆகாசம் நிரம்பியது. சில இடங்களில் வெகு வேகமாகவும் கோணலாகவும், சில இடங்களில் நேராகவும் ஜலம் சென்றது. சில இடங்களில் கீழே விழுந்தது. சில இடங்களில் உயர எழும்பியது. சில இடங்களில் மெல்ல மெல்ல சென்றது. சில இடங்களில் ஒன்றே ஒன்று மோதி அந்த நீர் உயர கிளம்பி மறுபடியும் பூமியில் விழுந்தது. விஷ்ணு பாதத்திலிருந்து கிளம்பி சந்திர மண்டலத்தை தாண்டி பரமேஸ்வரனின் சிரசிலிருந்து நழுவி மறுபடியும் பூமியில் விழுந்து அந்த ஜலம் அப்பொழுது தெளிவானதாகவும் பாபத்தை போக்கடிப்பதாகவும் விளங்கிற்று. பூலோகத்தில் வசிப்பவர்கள் தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அங்கு ஈஸ்வரனுடைய திருமேனிலிருந்த தீர்த்தத்தை புண்ணியமானது என்று பெரிதும் பாராட்டினார்கள். யார் சாபத்தினால் ஸ்வர்க லோகத்திலிருந்து பூமியை அடைந்து அவஸ்தைப்படுகிறார்களோ அவர்கள் அந்த நீரில் ஸ்நானம் செய்தால் பாவத்தை போக்கிக் கொண்டவர்களாக ஆவார்கள். அதிக அழகான அந்த தீர்த்தத்தினால் மறுபடியும் பாவத்தை போக்கினவர்களாய் பிறகு மறுபடி ஆகாசத்தில் புகுந்து தங்கள் தங்கள் லோகத்தை அடைந்தார்கள். உலகம் அழகான அந்த தீர்த்தத்தால் உள்ளம் குளிர்ந்ததாய் கழித்தது. கங்கையில் ஸ்நானம் பண்ணினதாய் பாவத்தை போக்கினதாய் ஆனது. மகா தேஜஸ்வியான ராஜ ரிஷியான பகீரதனும் தன்னுடைய திவ்யமான ரதத்தில் ஏறி முன்னால் சென்றார். கங்கை அவருக்கு பின்னால் அவரை பின்தொடர்ந்து சென்றது. ஸ்ரீராம எல்லா ரிஷி கணங்களோடு கூடின தேவர்கள், தைத்தியர்கள், தானவர்கள், ராட்சசர்கள், கின்னரர்கள், மகாநாகர் இவர்களோடு கூடின கந்தர்வர்கள், யக்ஷர்கள், இவர்களில் சிறந்தவர்கள் எல்லா அப்சரஸ்களும் மற்ற நீர் வாழ் உயிர்கள் எல்லோரும் பகீரதனுடைய ரதத்தை பின்தொடர்ந்து சென்றார்கள். மிகவும் மகிழ்வுடன் கங்கையை பின்தொடர்ந்து சென்றார்கள். ராஜா பகீரதன் எங்கு சென்றானோ அவனை பின்தொடர்ந்து புகழ் பெற்றவளான நதிகளுக்குள் சிரேஷ்டமான எல்லா பாவங்களை போக்கடிக்கின்ற கங்கை சென்றாள். அப்படி செல்லும் போது ஆச்சரியமான காரியமுடைய யாகம் செய்கிற மகாத்மாவான ஜன்ஹுமா முனிவருடைய யாக கஷேத்திரத்தை கங்கை முழுகச் செய்தாள். ஸ்ரீராகவ அவளுடைய செருக்கை அறிந்து ஜஹ்னு ரிஷியும் கோபமடைந்தார். அதனால் அவர் கங்கையினுடைய எல்லா தீர்த்தத்தையும் முழுவதுமாக குடித்து விட்டார். அதை கண்டு வியப்புற்ற கந்தர்வர்களோடு கூடின தேவர்களும் ரிஷிகளும் மகாத்மாவான புருஷ சிரேஷ்டரான ஜஹ்னு ரிஷியை பூஜித்தார்கள். கங்கையை அந்த மகாத்மாவின் புத்திரியாக, அதாவது மகளாக பாவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதை கேட்டு மகா தேஜஸ்வியான அவர் உள்ளம் மகிழ்ந்து தன்னுடைய காதுகளிலிருந்து மறுபடியும் கங்கையை வெளிப்படுத்தினார். அதனால் ஜன்ஹு புத்திரியான கங்கை ஜான்ஹவி என்று சொல்லப்படுகிறாள். கங்கை மறுபடியும் பகீரதனின் ரதத்தை தொடர்ந்தவளாய் சென்றாள். நதிகளில் சிறந்த அவள் சமுத்திரத்தை அடைந்தாள். மேலும் பகீரதனுடைய முயற்சி நிறைவேறும் பொருட்டு பாதாள லோகத்தை அடைந்தாள். ராஜ ரிஷியான பகீரதனும் சுத்த வைராகியத்துடன் கங்கையை கொண்டு வந்து பாட்டனார்கள் சாம்பலாய் இருக்கின்ற இடத்தை அடைந்து மனத்துயருடன் அவர்களை பார்த்தான். பிறகு சாம்பல் குவியல்களை அந்த உத்தமமான கங்கா தீர்த்தம் முழுகச் செய்தது. ரகு வம்சத்தவரில் உத்தமரே, அவர்கள் பாபங்களை போக்கியவர்களாய் ஸ்வர்கலோகத்தை அடைந்தார்கள். சர்க்கம் நாற்பத்தி நான்கு. சகர புத்திரர்கள் ஸ்வர்க்கத்தை அடைதல். பகீரதராஜன் கங்கையால் பின்தொடரப்பட்டவனாய் சமுத்திரத்தை கடந்து தன்னுடைய முன்னோர்கள் எங்கு சாம்பலாக செய்யப்பட்டார்களோ அந்த இடத்தை அடைந்தான். ஸ்ரீராகவ கங்கையினுடைய தீர்த்தத்தினால் சாம்பல் நனைக்கப்பட்ட உடனே உலகங்களுக்கெல்லாம் ஈசரான பிரம்மதேவர் பகீரதனை பார்த்து பின்வருமாறு சொன்னார். மனித சிரேஷ்டனே, மகாத்மாவான சகரருடைய அறுபதாயிரம் பிள்ளைகள் கரையேற்றப்பட்டார்கள். அவர்கள் தேவர்களைப் போல தேவலோகத்தையும் அடைந்தார்கள். ராஜன், சமுத்திர நீர் இந்த உலகில் எந்த காலம் வரையில் இருக்குமோ அதுவரையில் சகரருடைய குமாரர்கள் தேவலோகத்தில் தேவர்கள் போல வாழப்போகிறார்கள். இந்த கங்கையும் உனக்கு ஜேஷ்ட குமாரியாக ஆகப் போகிறாள். பிறகு இந்த உலகத்தில் உன் சம்பந்தமான பெயரினால் பிரசித்தமாக விளங்கப் போகிறாள். ராஜன், கங்கை மூன்று வழியாக பாய்கிறாள். அதனால் திரிபதகை என்றும் மூவழி ஓடுகின்ற திவ்யமான கங்கை பாகீரதி என்றும் வழங்கப்பட்டவளாக ஆவாள். மானுஜ சிரேஷ்ட, இந்த நீரினால் உன்னுடைய பாட்டன்மார்கள் எல்லோருக்கும் நீ தர்ப்பணம் செய். அரசனே, உன்னுடைய சத்தியத்தை நிறைவேற்று. மேலும் ராஜனே, வெகு புகழ்பெற்ற தர்ம சிரேஷ்டர்கள் சிறந்த உன்னுடைய குலத்தில் உனக்கு முன்பு உண்டான மற்றவர்களால் இந்த காரியம் நிறைவேற்றப்படவில்லை. குழந்தாய், ஒப்பில்லாத ஒளியுடைய கங்கையை இந்த உலகத்திற்கு கொண்டு வர பிரார்த்தித்த அம்சுமானால் அந்த காரியம் முடிக்கப்படவில்லை. மகாபாக்கியம் உள்ளவனே, பாபரகிதனே, ராஜ ரிஷியான தர்மிஷ்டனான மகரிஷிகளுக்கு ஒப்பான தேஜசுடைய, எனக்கு சமமான தபசையுடைய சத்திரிய தர்மத்தின் நிலை கொண்ட யஜஸ்வியான உன்னுடைய பிதாவான திலீபனாலும் கங்கையை இங்கு கொண்டு வர முடியவில்லை. புருஷ சிரேஷ்டனே, அந்த காரியம் உன்னால் நன்றாக செய்து முடிக்கப்பட்டது. இந்த உலகத்தில் எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட பெரும் புகழை நீ அடைந்து விட்டாய். சத்துருக்களை அழிப்பவனே, பூமியில் கங்கை இறங்குவது என்பது உன்னால் செய்யப்பட்டது. அதனால் மிக பெரிய புண்ணிய கஷேத்திரத்தை நீ நிர்மாணித்தவன் ஆகிறாய். நரசிரேஷ்ட, புருஷ சிரேஷ்ட, நீ இந்த புகழ்படைத்த தீர்த்தத்தில் உன்னுடைய சரீரத்தை அமிழ்த்தி முழுகு. பரிசுத்தனாகவும் புண்ணிய பலத்தை அடைந்தவனாகவும் ஆகக் கடவாய். உன்னுடைய பாட்டன்மார்கள் எல்லோருக்கும் தர்ப்பண கிரியை செய். உனக்கு மங்களம் உண்டாகுக. நான் என்னுடைய லோகத்துக்கு போகிறேன். ராஜன், நீ உன்னுடைய இடத்திற்கு திரும்பிச் செல் என்று இவ்விதமாக சொல்லி தேவர்களுக்கெல்லாம் தேவரான மகா புகழ் பெற்ற எல்லா பிராணிகளையும் சிருஷ்டித்த பிரம்மதேவர் எப்படி வந்தாரோ அப்படியே தன்னுடைய தேவலோகத்திற்கு சென்றார். நரசிரேஷ்டனே, ராஜ ரிஷியான பகீரதனும் சகர புத்திரர்களுக்கு முறைப்படி சாஸ்திரப்படி வரிசையாக தர்ப்பணம் செய்து தர்ப்பண கிரியைகளை முடித்து மிகவும் பரிசுத்தனாக ஆகி மிகுந்த புகழை பெற்று தன்னுடைய நாட்டிற்கு சென்றான். பிறகு கவலை அற்றவனாக தன்னுடைய ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணினான். ஸ்ரீராகவ, இந்த உலகம் அந்த அரசனை பெற்று துக்கமற்றதாக மகிழ்ந்தது. பொருள் நிறைந்ததாகவும் பயமற்றதாகவும் விளங்கிற்று. ஸ்ரீராம, இந்த கங்கையின் வரலாறு என்னால் உனக்கு சொல்லப்பட்டது. உனக்கு மங்களம் உண்டாகட்டும். நீ மங்களத்தை அடைந்தாய். சந்தியாகாலம் சமீபிக்கிறது. காகுஸ்த வம்சத்தவரே, எவன் பொருளை தர வல்லதும் ஆயுளை தர வல்லதும் புகழை தர வல்லதும் மக்கட்பேரை தர வல்லதும் ஸ்வர்கலோகத்தை தர வல்லதும் மங்களகரமானதும் கங்கையின் அவதாரம் என்ற இந்த வரலாற்றை பிராமணர்களிடத்திலும் சத்தியர்களிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் கேட்கச் செய்கிறானோ, அதாவது சொல்கிறானோ, அவனுடைய பித்ருக்கள் சந்தோஷம் அடைகிறார்கள், தேவதைகளும் சந்தோஷம் அடைகிறார்கள். எவன் சிரத்தை உடையவனாய் கேட்கிறானோ அவன் எல்லா மனோரதங்களையும் அடைவான். எல்லா பாவங்களும் முழுமையாக அழிந்து விடுகின்றன. ஆயுசும் விருத்தி அடைகிறது, கீர்த்தியும் அப்படியே விருத்தி அடைகிறது. ஓம் ஸ்ரீ சீதாராமரின் பாதங்களுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பணம்.